அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு நாட்டுடைய அரசன் தன்னுடைய சேவகன் ஒருவனை பார்த்து ரொம்பவும் பொறாமப்படுறார். என்ன காரணம்னா, அந்த சேவகன் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆனந்தமாக பாட்டு பாடிட்டு சந்தோஷமாக இருக்கிறான். இதை பார்த்துட்டு அந்த அரசனுக்கு ஆச்சரியமும் பொறாமையும் ஒரு சேர வருது. தன்னோட மந்திரியை கூப்பிட்டு, மந்திரியாரே, நான் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துடைய அரசன், எங்கிட்ட இல்லாத மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இந்த சேவகன்கிட்ட இருக்குது. எனக்கு அதை பார்த்து எனக்கு பொறாமையாக கூட இருக்குது. எப்படி ஒன்றுமே இல்லாத அவனால் இவ்வளோ வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியுது அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த மந்திரி சொல்கிறாரு, அப்படியா, சரி இருங்க அரசே, அந்த சேவகன்கிட்ட நம்ம தொண்ணூத்தொம்பது ஆட்டத்தை வச்சு பரீட்சித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அரசன், அது என்ன தொண்ணூத்தொம்பது ஆட்டம் புதுமையாக இருக்குதே அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த மந்திரி சொல்கிறாரு, தொண்ணூத்தொம்பது ஆட்டம் அப்படிங்கிறது தொண்ணூத்தொன்பது பொற்காசுகளை ஒரு பையில் போட்டு நீங்கள் சேவகனுடைய வீட்டு வாசலில் நூறு பொற்காசுகள் உங்களுக்கான அன்பு பரிசு அப்படின்னு அதில் எழுதி வச்சுட்டு வந்துடுங்க, பின்ன என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறார். அப்படியே அரசனும் செஞ்சுட்டு பார்க்குறார். அந்த பொற்காசுகள் நிறைஞ்ச அந்த பையை கண்ட சேவகன் ரொம்ப ஆனந்தத்தில் மிதக்கிறான். பணப்பையன் எடுத்து எண்ணி பார்க்குறான், ஒரு காசு கம்மியாக இருக்குது. கட்டாயம் ஒரு பொற்காசு வெளியில தான் தவறி எங்கேயாவது விழுந்திருக்கும்னு அந்த ஒரு பொற்காசை தேடு தேடுன்னு தேடுறான். இரவு பூரான் தேடுறான், விடிஞ்சும் தேடுறான். அந்த தேடல் அவனுக்கு வந்துட்டு நின்ன பாடில்லை. அவனுக்கு ஒரு மாதிரி கோபம் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மேலெல்லாம் ரொம்ப எரிஞ்சு விழுறான். அவனுக்கு அந்த அவனுடைய அந்த மன மகிழ்ச்சி எல்லாமே மன வருத்தமாக மாறிடுது. அடுத்த நாள் அந்த சேவகனை பார்த்தா ரொம்ப விரக்தி அடைஞ்சவனாக பார்க்குறாரு அரசர். அந்த மகிழ்வா புன்முறுவலோடு இருந்த அவனோட முகம் சிடுமூஞ்சியாக மாறிட்டு தன்னைத்தானே திட்டிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு அப்படி இருக்கிறான். அதை பார்த்துட்டு அரசனுக்கு தொண்ணூத்தொம்பது ஆட்டம் அப்படிங்கிறது என்னன்னு புரிஞ்சு போயிடுது. அதாவது நமக்கு கடவுள் கொடுத்த தொண்ணூத்தொம்போது மகிழ்வான மனநிறைவான விஷயங்களை விட்டுட்டு இல்லாத அந்த ஒரு விஷயத்தை தாங்க எல்லாரும் தேடி அலையிறோம். அந்த சேவகன் மாதிரி தொண்ணூத்தொம்பது பொற்காசுகளை வச்சுட்டு அவனால் நிம்மதியாக இருக்க முடியாமல் அந்த இல்லாத ஒரு பொற்காசுக்காக தேடி அலையிறான் பார்த்தீங்களா? நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில் அப்படிதாங்க இருக்கிறத விட்டுட்டு இல்லாததை தேடி அலைஞ்சிட்ருக்குறோம், மன நிம்மதியையும் தொலைச்சிட்ருக்குறோம். சரிதானுங்களே? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.